உலகெங்கும் வாழும் தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் புலவர் நவமணி சண்முகவேலின் அன்பு வணக்கம். நவமணி டிவி நேயர்களுக்காக இன்றைய பதிவில் யோகா தியானம் பற்றி, அதை வாஸ்து கலையில் எப்படி செயல்படுத்த வேண்டும் என்பதை உங்களுக்கு விளக்க இருக்கிறேன். இந்த உடலானது இழுக்கு என்று முன்னம் எண்ணி இருந்தேன். இதை யார் சொல்லுகிறார்? திருமூலர் சொல்லுகிறார். கண்ணு பீழை, வாய் எச்சில், உடம்பெல்லாம் வியர்வை, மலஜலம், இந்த உடல் அழுகி போக உடல், இது இழுக்கான உடல் என்று எண்ணி இருந்தாராம். ஆனால் திடம்பட மெய்ஞானம் காண வேண்டும் என்று அவருடைய உள்ள துடிப்பு. அதற்கு வழி என்ன என்று சிந்திக்கின்ற பொழுது இந்த உடல் ஆரோக்கியமா இருக்க வேண்டும். அதனால்தான் அடுத்த வரி என்ன சொல்கிறார் என்றால், உடம்பார் அழியின் உயிரார் அழிவர், திடம்பட மெய்ஞானம் தேரவும் மாட்டார். எனவே உடம்பு இல்லை என்றால் உயிர் இருக்காது, திடம்பட மெய்ஞானத்தையும் பார்க்க முடியாது. அதனால்தான் அவர் கண்டுபிடித்த வழிதான் யோகக்கலை. பதஞ்சலி என்ற ஒரு மா முனிவன் இருந்தான். அவன் வடமொழியிலே யோகக்கலை எழுதினான். தமிழிலே திருமூலர் என்ற ஒரு யோகமுனி இருந்தார். அவர் தமிழிலே யோகக்கலை எழுதினார். அங்கே வடமொழி, இங்கே தமிழ் மொழி. யோகா என்றால் என்ன? இணைத்தல். இந்த உடலை ஆரோக்கியமாக இணைத்து மெய்ஞானத்தை கண்டு அந்த மெய்ஞானம் மூலமாக இறைவனை காண்பதுதான் மனித பிறப்பின் முதல் லட்சியமாகும். அப்படி பார்க்கின்ற பொழுது எந்த இடத்தில் நாம் இருந்து இந்த யோக கலையை நாம் மேற்கொண்டால் அதில் மேலும் மேலும் முன்னேறலாம், வெற்றி பெறலாம் என்பதுதான் இந்த பதிவின் நோக்கம். நேயர்களே, உங்களுடைய வீட்டை இப்படி 9 பாகங்களாக போட்டுக் கொள்ளுங்கள். முதலிலே யோகா செய்கின்ற பொழுது மேட்டு விரிப்பீர்கள். அப்படி விரிக்கிற பொழுது இந்த பிரம்ம பாகம் எவ்வளவு நீளம் அகலம் விழுகிறதோ அதனுடைய மையப்புள்ளியிலே மேட்டு விரிங்க. மறுபடியும் சொல்றேன், இந்த 9 பாகங்கள் போட்டு இந்த கோடு போட்டிருக்கேன் அல்லவா, இதான் மையப்புள்ளி. இந்த மையப்புள்ளியில் மேட்டு விரிக்கணும். மேட்டு விரித்து யமன் பாகத்தை பார்த்து, அதாவது உங்களுடைய முகம் யமன் பாகத்தில் இருந்து நீங்கள் யோகாசனம் செய்யணும். யோகாசனத்துல பல யோகாசனம் இருக்கு, அதுக்குள்ளெல்லாம் நான் போகல.
உங்க குருநாதர் சொல்லி கொடுத்த யோகாசனத்தை தெற்கு முகமாக செய்யுங்கள். சவாசனம் வரைக்கும், சவாசனம்லாம் யோகாசனம்லாம் முடித்து மேட்டிலே அப்படியே ரெண்டு கைகளையும் கால்களையும் ரிலாக்ஸா ஓய்வா வைக்கிறீங்க பாருங்க. அப்ப கூட உங்க தலை தெற்கு பகுதியில தான் இருக்கணும். சரி, அதுக்கடுத்து தியானம். யோகா முடிச்சுட்டு தான் தியானம், தியானம் முடிச்சுட்டு யோகா இல்லை. அப்ப ஒரு டர்க்கி டவல்ல வெந்நீரை வச்சு டவலை நனைச்சு உடம்பு பூரா நல்லா தேய்ச்சி விட்டு சற்றே உலர்ந்த பிறகு, உடம்பு உலர்ந்த பிறகு கீழே தர்ப்பப்பாயை விரித்து அந்த தர்ப்பப்பாயில் அமருகிற பொழுது உங்க முகம் குபேரனை பார்த்திருக்க வேண்டும். வாசக நேயர்களே, மறுபடியும் சொல்லுகிறேன், நீங்க தியானம் செய்கின்ற பொழுது உங்களுடைய முகம் யமனை பார்த்திருக்க வேண்டும். ஆனால் தியானம் செய்கின்ற பொழுது யமன் பாகத்தை பார்த்து உங்க முகம் இருக்கணும். ஆனா தியானம் செய்யும் போது குபேரனை பார்த்து, அதாவது வடக்க பார்த்து இருக்கணும். அப்ப வடக்க பார்த்து அந்த தியானம் செய்யணும். அப்ப அந்த வடக்க பார்த்து அந்த தியானம் செய்தால் உங்களுடைய தியானம் வெற்றி பெறும். சில இடங்களிலே, சில மடங்களிலே, சில மடாதிபதிகள் ஈசானத்திலே மந்திரங்கள் செய்வார்கள், தவறு இல்லை. ஆனால் அதில் கூட நான் அவர் ஒருத்தர் வந்து கிழக்கு பார்த்து செய்து கொண்டிருந்தார் ஒரு மடாதிபதி. அவரை வடக்கு நோக்கி செய்ய சொன்னேன். ஏன் வடக்கு நோக்கி செய்ய சொன்னேன்னா, வடக்கு, கிழக்கு, தெற்கு, மேற்கு இந்த ஒவ்வொரு திசைக்கும் ஒவ்வொரு யோனி காவலாக இருக்கு. அப்ப அந்த யோனியினுடைய திசையை பார்த்து ஒவ்வொரு காரியங்களும் நாம் செயலாற்றுகின்ற பொழுது அந்த யோனியினுடைய மிருகங்கள் நமக்கு சாதகமா இருக்கும். அது பற்றி அடுத்த பதிவில் விளக்கமாக சொல்லுகிறேன். அதனால செய்யணும். இப்ப உதாரணமா வந்து கொஞ்சம் இந்த தலைப்புக்கு அப்பாற்பட்டு நீங்க ஒரு பஞ்சாயத்து பேசணும்னா இந்த யமன் பாகத்துல உட்கார்ந்து பேசுங்க, கட்டுப்படுவான். நீங்க வடக்க பார்த்து உட்கார வச்சு அவனை தெற்க பார்த்து உட்கார வச்சு பேசுங்க, கட்டுப்படுவான். ஒரு ஜோதிடம் சொல்லணும்னு நினைச்சீங்கன்னா, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் பல இடங்கள்ல பல பதிவுகள்ல, இந்திரன் பாவத்துல ஜோதிடர் உட்காரணும், கலைஞர்கள் உட்காரணும், கேமராமேன் உட்காரணும், எழுத்தாளர்கள் உட்காரணும், பத்திரிகையாளர்கள் உட்காரணும். வடக்க பார்த்து குபேரனை பார்த்தா உட்காரணும். வருகிறவர்களை தெற்க பார்த்து உட்கார வைக்கணும். அன்பு கூர்ந்து கிழக்க பார்த்தோ மேற்க பார்த்தோ உட்கார வைக்க கூடாது. அப்படித்தான் நீங்க சேர் போடணும்.
பாருங்க. ஆக வாஸ்துல ஒவ்வொரு அசைவுக்கும் வாஸ்து வல்லுநர்கள் சொல்லியிருக்கிறார்கள். எனவே நேயர்களை, இதை கடைபிடியுங்கள். உங்கள் அனுபவத்தை எனக்கு தெரிவியுங்கள். நன்றி, வணக்கம்.